தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி விடிய காலையிலே சமையல் தாங்க. ஆறு மணி இப்போ ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் pidikarunai குழம்பையும் சக்கரவள்ளி பொரியலும் வைக்க போகிறேன். pidikarunai குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிகருணைக்கு வந்து வே குழம்புக்கு வந்து இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு சேர்த்து பாருங்கள். வெங்காயம், தக்காளி இதை வந்து நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், புளி தண்ணி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடுகு, இந்த பக்கம் உளுத்தம்பருப்பு, இந்த பக்கம் வத்த மிளகா வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது ஓரமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கியாச்சு. சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வேக வைக்கல, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம வேக வைக்கும் போது குழஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. கட் பண்ணி கட் பண்ணாமே அப்படியே முழுசாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா கல் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். ரொம்ப நேரம் இதுக்கு வதக்கணும் இல்லை. இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கணும், நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கணும்.
அவ்வளோதாங்க, சக்கரைவல்லி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மண்சட்டி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சாச்சு. கடுகு, வெந்தயம், சீரகம். இப்போது வெங்காயம், சாம்பார் வெங்காயம் நறுக்கியிருக்கேன், தக்காளி நல்லா அது வதங்கி வரட்டுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளிலாம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ தக்காளி வதங்கியாச்சுங்க. நம்ம நறுக்கி வச்ச அந்த பிடிக்கரணையை சேர்த்துக்கலாம். பழைய கிழங்கா தான் எடுத்துக்கணும், அதுதான் அரைக்காது. நல்லா நாலஞ்சு முறை அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் ஏற்றி ஒரே விசிலுக்கு தாங்க வேக வைக்கணும். இது நல்லா கொஞ்ச நேரம் நமக்கு வதங்கி கொடுக்கணும். pidikarunai வதங்கிடுச்சுங்க. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அதை நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது எப்போவுமே குழம்புக்கு ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டி வந்து நார்மலாக ரெண்டு ஸ்பூன் சேர்க்கணும். இது நல்ல காரம் எடுக்கும், அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக கொதி வரும்போது நம்ம அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா குழம்பு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன் வாசனையோடு இருக்குங்க இந்த குழம்பு. இந்த மாதிரி சோம்பு சேர்த்து pidikarunai குழம்பு வச்சுப்பாங்க. நல்லா இனி சலசலன்னு எண்ணெய் பிரிய கொதிக்க வந்தோன்னா இறக்கிடலாம். இப்போ உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு பத்தலை. நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். குழம்பு பச்சை வாடை போக நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு லேசாக நம்ம ஊற்றின அந்த குழம்பு குறையணும். அது வரைக்கும் குறை கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெல்லம் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். இப்போ நான் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் சமையல் முடிச்சிட்டேங்க. மதியானத்துக்குரிய சமையல் லஞ்ச் கட்டணும். அதுக்காக தான் சாதம் அங்கே வெந்துட்டுருக்கு. pidikarunai குழம்பு, pidikarunai masala குழம்பு. இது சோம்பு அரைச்சி போட்டிருக்கோம். நல்ல டேஸ்ட் இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.